மாலைத்தீவு கடற்பரப்பிற்குள் அந்நாட்டு பாதுகாப்பு பிரிவினரால் சுற்றி வளைக்கப்பட்ட இலங்கை மீனவ படகில் போதைப்பொருள் இருந்தமையை மாலைத்தீவு போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். சட்டவிரோதமாக மாலைத்தீவு கடற்பரப்பிற்குள் நுழைந்த இந்த மீனவ படகை கடந்த 7ஆம் தேதி அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு படையின் கடலோர காவல்படை அதிகாரிகள் கைப்பற்றினர். அவிஷ்க புத்தா எனப்படும் குறித்த மீனவ படகில் 355 கிலோகிராமுக்கு அதிகமான போதைப்பொருள் இருந்ததாக மாலைத்தீவு போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். அந்த படகில் இருந்த 5 மீனவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாலைத்தீவு போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பந்தப்பட்ட மீனவர்கள் மற்றும் படகு தொடர்பில் மாலைத்தீவு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் அந்நாட்டு நீதிமன்ற அனுமதியுடன் படகு நேற்றைய நாளில் விசேட சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இதன்போது படகிலிருந்து 24 பொதிகளில் 58 கிலோ 600 கிராம் ஹெரோயினும் 297 கிலோ 300 கிராம் ஐஸ் போதைப் பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கை கடற்படை, போலீஸ் மற்றும் மாலைத்தீவு தேசிய பாதுகாப்பு படை மற்றும் போலீசார் இணைந்து மேற்கொண்ட கூட்டு நடவடிக்கையின் அடிப்படையிலேயே இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாலைத்தீவு போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 5 மீனவர்களும் 39, 42, 28, 34 மற்றும் 63 வயதுடைய இலங்கையர்கள் என தெரியவந்துள்ளது. மாலைத்தீவு பாதுகாப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்ட இந்த போதைப்பொருள் தொகை மாலைத்தீவு கடற்பரப்பிற்குள் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய போதைப்பொருள் சுற்றிவளைப்பாக பதிவாகியுள்ளது. அதேவேளை மாலைத்தீவு பாதுகாப்பு பிரிவில் கட்டுப்பாட்டில் உள்ள இலங்கையைச் சேர்ந்த மீனவர்கள் மற்றும் போதைப்பொருள் தொகையை அந்நாட்டு சட்டமா அதிபரின் ஆலோசனையின் பேரில் இலங்கைக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்காக போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு மற்றும் கடற்படையின் விசேட குழு ஒன்று மாலைத்தீவுக்கு சென்றுள்ளதுடன் அந்நாட்டு பாதுகாப்பு பிரிவின் ஆலோசனையின் பேரில் விசாரணைகளை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.